அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். உங்கள் பார்வை எனக்கு புரியுது. என்ன டைமு இல்லை என்ன டைமுன்னு கேட்குறேன். இப்போ வந்து இவ்வளோ லேட்டாவா அப்படின்னு நீங்கள் தெரியுது உங்களோட பார்வை. இது ஒவ்வொரு தினமும் பார்த்தோம் அப்படின்னா இந்த வகுப்பறையில் பெல்லெல்லாம் அடித்ததுக்கப்புறம் ஆசிரியர் உள்ளே வந்துடுவார். லேட்டாக வந்து என்ன காரணம் சொல்லலாம், என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு திகைச்சு நிற்கிறதுல கடைசி மாணவனாக நான் இருப்பேன்னு நினைக்கிறேன் இல்லை. ஆனால் இன்றைக்கி என்ன சண்டேன்றதுனால கொஞ்சம் அப்படி இப்படின்னு வெளியே போயிட்டு நான் எப்படியாவது நேரத்தில் வெளியிடலான்னு பார்த்தேன். சரி, எப்படியாவது வெளியிட்டணுன்றதுக்காக வந்திருக்கேன், ஓடோடி வந்திருக்கேன். நிறைய தகவல்கள், குறிப்பாக இன்று ரஷ்யா தரப்பில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு செலிப்ரேஷனை கொண்டாடி இருக்காங்க. ஏன்னா அது ஒரு பைப் லைனில் 13 கிலோமீட்டர் கடந்து வந்து இந்த அளவுக்கு வெற்றி வாகை சூடியிருக்காங்கன்ற மாதிரி மற்ற அரசியல் நிகழ்வுகளும் கத்தார் வந்து இஸ்ரேலுக்கு ஒரு செக் வைத்திருக்காங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக பேசிடலாம் நம்ம. ஸோ தாமதமாக வந்ததற்கு நீங்கள் சண்டேன்றதுனால தான், வேறு ஒன்றும் இல்லை. நாளையிலேருந்து முடிச்சிடலாம் மேட்ரை விஷயத்தை. வீடியோக்குள்ள பார்க்கும்போது நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். மொதல் சம்பவம் ஒரு உருக்கமான ஒரு பதிவு பாருங்கள் பக்கத்தில். இந்த பதிவு என்னென்னா, அவங்க அப்பா இறந்து ஒரு 6 மாதம்தான் ஆச்சு. அப்போ திடீர்னு அந்த ஃப்ளவரில் ஒரு பட்டாம்பூச்சி வந்து உக்காந்ததுனால தன் அப்பாவே வந்து ஆசீர்வாதம் செய்வதா உணர்றதுனால அவங்க வந்து ஒரு மாதிரி கண்ணு தண்ணி விட்டு அழுவுறாரு. ஸோ நம்பூர் சைடாக இருந்தால் காக்கா வந்திருக்கும். நம்பூர் சைடு நார்மலாகவே காக்கா வந்து 4-5 டைம் கத்துச்சுனாவே ஓ ரைட்டு அப்படின்ட்டு வெளியே காக்காய்க்கு சாதம் வைக்கிறது, காக்கா கூட பேசுறது, வெளியே போனால் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். பட் அவங்க இடத்துல பார்த்தோம்னா அது பட்டர்ஃப்ளை போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன், பட்டாம்பூச்சி போல் நினச்சிக்கிட்டேன். இன்னொரு பதிவு உங்களுக்கு சைடில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுற நேரத்தில் ஒரு தலைவர் வந்து 95 வயசில் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு எவ்வளோ ஜம் ஜம்முன்னு அது பாரு மற்ற ஆளுங்களுக்கு ஃப்ளவர் தூக்கி போட்டு போகிறாரு. இவருக்கு எந்த அப்பா அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். இவரே ஆசீர்வாதம் பண்ணுற கண்டிஷனில் இருக்கிறாரு. இவருக்கு எந்த பட்டர்ஃப்ளை இல்லை எந்த காக்கா வந்து ஆசீர்வாதம் பண்ணுதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த பதிவை நம்ம கடக்க விரும்பலாம். இருந்தாலுங்க 95 வயசில் கல்யாணம் பண்ணுறது வந்து பெரிய விஷயம்தான் இல்லையா? அதனால் வாழ்த்துவோம் ஃப்ரெண்ட்ஸ், அவங்கள நம்ம ஒரு வாழ்த்து சொல்லிட்டு இங்கே சீனாக்காரங்களோட மூளையும் இன்னொருத்தவங்கள பார்த்துடலாம். ஒரு பிரபலமான கம்பெனி இல்லை ஒரு சில நிறுவனங்கள், ஒரு சில பேங்க் இருக்கிற இடத்தெல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய மண் எடுத்தோம் அப்படின்னா அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மண்ணும், அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மண் வந்து சும்மா ஒரு புடி மண்ணே வந்து 10,000 ரூபாய் அளவுக்கு விற்கிறாங்கன்னா அதே கடுமையான டிமாண்டாக இருக்கிறதாம். அதனால் நண்பர்களே, நம்மளும் என்ன பண்ணலாம்னா ஒரு பிஸ்னஸ் கிட்டத்தட்ட ஐடியா கிடைச்சிருச்சு. எந்தெந்த பெரிய பேங்க் இருக்கோ அங்கே எப்படியாவது போய் மண்ணை தோண்டி எடுத்து, இது பிரபல பேங்க்கு கிட்ட இருக்குது, இந்த மண்ணை கொண்டு போய் வீட்டில் அப்படியே சிலையாக செஞ்சு வடித்து வச்சு இதை வந்து கொஞ்சம் பூஜை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து கொட்டோ கொட்டும் கொட்டும் என்று கிளப்பிவிட வேண்டியதான் ஒரு பிஸ்னஸை. சைடில் ஒரு ஐடியாவும் கொடுத்துட்டாங்க. நானும் ஒரு உங்களுக்கு குழு கொடுத்துட்டேன். நாளையிலேருந்து செயல்படுத்த வேண்டியது அது இரண்டாவது ஐடியா. சரி, இப்போ நம்ம உக்ரைனுக்குள்ளே போகணும் அப்படின்னா ஃபைனலாக இவ்வளோதான்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னது உங்களுக்காகன்னு அந்த புகைப்படம் இது. அமெரிக்கா வந்து 175 பில்லியன் தான் கொடுத்துருக்காங்க இது வரைக்கும் பிப்ரவரி 2022லேருந்து. அதில் இரண்டு வகையாக பிரிச்சுட்டாங்க. ஃபினான்சியல் எய்டு மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் 108 பில்லியனு, இராணுவ உதவிகள் 66 பில்லியன், இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் ஐரோப்பா வந்து மிலிட்டரி எய்டு 55 பில்லியனு, ஃபினான்சியல் எய்டு பார்த்தோன்னா ஒரு 90.2 பில்லியனு. அதில் ஐரோப்பா வந்து தனியாக பிரித்தோம் அப்படின்னா ஜெர்மனி தான் கொஞ்சம் 13.6 பில்லியன், டென்மார்க் 8.1, நெதர்லாண்டு 6.3ன்றாங்க. அதர் கண்ட்ரி ஸ்வீடன், போலந்து, ஃபின்லாந்து, அப்புறம் ஃப்ரான்ஸ், யூகே எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இதில் டென்மார்க் தான் வந்து அதிகமாக இருந்தது, அவங்க செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. ஜெர்மனி 13.6 பில்லியன்றது எனக்கும் கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்குது. டிசம்பர் 31, 2024 வரைக்கும். இப்போ என்ன ஒரு விஷயம்னா பாருங்கள், 174 பில்லியன் கொடுத்துட்டு 300லேருந்து 500 பில்லியனுக்கு கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க விடாபடியாக. ஜெலன்ஸ்கி வந்து இப்போ சவுதி போனார்னா சைன் பண்ண வேண்டியது, ஆனால் அது ஏனோ தடுத்து நிறுத்திட்டாங்க. தடுத்து நிறுத்திட்டாங்களா இல்லை அமெரிக்கா தரப்புலேயே அந்த ஆளு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களான்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு ஜெலன்ஸ்கி மறுபடியும் நேற்று இரவு தனது ரஸ்கா குஸ்கா வீடியோவில் என்ன சொல்லிட்டாருன்னா, இல்லை நான் யூகே கிட்ட மிக முக்கியமான ஒரு மீட்டிங் இருந்தது, நான் அந்த யூகே கிட்ட நான் டிஸ்கஷன் பண்ண போகிறேன்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாங்க. அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம புரிஞ்சுக்கலாம் என்னன்னா யூகே எப்பா 170 பில்லியனுக்கு 300 பில்லியன் கையெழுத்து வாங்க போகிறாங்க, 500 பில்லியனுக்கு மேலே நீ உட்காருப்பா, எங்ககிட்ட கையெழுத்து போடு, நான் பேசிக்கிறேன், நீ கொஞ்ச நேரம் பொறுமையா இரு, ரொம்ப அவசரப்படாத, உணர்ச்சி வசப்படாத, அப்பப்போ நீ நைட்டு வீடியோ மட்டும் போட்டு மக்களை வெறியேற்று, மீதிலாம் நாங்கள் பேசிக்கிறோம்னு சொல்லிட்டு மறுபடியும் யூகே வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. அதனால் அமெரிக்கா நேற்று இரவு கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு ஃபைனல் வார்னிங் கொடுத்துருக்காங்க, வந்து சைன் பண்ணுற வழியை பாரு, இல்லைனா எங்கெங்கே முடிக்க முடியுமோ அங்கே நாங்கள் முடிச்சிருவோம்ன்ற மாதிரி தான் இப்போ ஃபைனல் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த வரைபடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய வரைபடம் இது வந்து மார்ச் 8ஆம் தேதி 1:30 PM வரைக்கும் எடுத்ததுங்க. இன்னும் இன்றைய தகவல் இருந்ததுன்னா ஆல்மோஸ்ட் முழுசாக சுற்றி வளைச்சிட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க. இது ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய குர்க்ஸ் ஒப்லாஸ்டில் அந்த சூட்ஸான்ற பகுதி கீழேயும் சரி மேலேயும் சரி ஆல்மோஸ்ட் சுற்றி வளைச்சிட்டாங்க தற்போது இருக்கக்கூடிய நிலவரம். இதில் அந்த பைப்லைன் பார்த்தோம் அப்படின்னா அந்த பெலிஸ்டா அப்படின்ற ஒரு பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியிலிருந்து போகுது. இந்த பைப் லைன் பார்த்தோம் அப்படின்னா 13 கிலோமீட்டர் உள்ள மக்கள் தவழ்ந்து இவங்க தான் ஹீரோக்களாக கொண்டாடுறாங்க இன்னைக்கு ரஷ்யா தரப்பில். அதனால புகைப்படங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து காட்ட விரும்புகிறேன் நான். இந்த 13 கிலோமீட்டர் உள்ள தவழ்ந்தே போயிட்டு அதற்கான ஸ்பெஷல் மாஸ்கெல்லாம் எடுத்து அந்த ஏரியா பகுதிக்குள்ளே திடீர்னு சர்ப்ரைஸாக உள்ள நுழைஞ்சு ஒரு 100 பேர் ஒட்டுமொத்த சம்பவத்தையுமே மாற்றிட்டாங்க. சரி, இதற்குமே யார் பெரிய அளவுக்கு உதவி செஞ்சதுன்னா கடந்த மாதம்தான். கடந்த மாதம்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இருக்குல்ல, அப்போதான் உக்ரைன் என்ன பண்ணாங்கன்னா இந்த சூட்ஸா வழியாக போகுதில்ல அந்த பைப் லைனை நாங்கள் நிறுத்துகிறோம், அப்படி இல்லைன்னா நாங்கள் வெடி வைத்து தகர்த்துருவோம்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி சார்பாக ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. அதற்கப்புறம் உக்ரைனோட ஒப்புதலோட தான் அந்த பைப் லைனை நிறுத்தினாங்க. அந்த பைப் லைன் நிறுத்தினதுனால இப்போ எம்டியாக இருந்ததுனால சரியான முறையில் இங்கே கனக்கச்சிதமாக வேலையை செஞ்சு முடிச்சிட்டாங்க. பட் இந்த மாதிரி பைப் லைனில் போகிறதுல நம்ம விஜயகாந்த் படத்தில் கூட ஏதோ ஒன்று பார்த்தோம்ல, இது மாதிரி உள்ளே போயிட்டு I think Meena கூட ஏதோ நினச்சாங்களா, நம்ம அந்த காலத்துலேயே பார்த்துட்டோம், பட் படத்தில் பார்த்தோம், பட் ரியலில் இதே மாதிரி தான். ஆனால் இதே மாதிரி ஒரு சம்பவம் அவடிவிக்கால் நடந்ததுங்க. அவடிவிக்காலும் இதே மாதிரி தான். உக்ரைன் வந்து ஃபுல்லாக உள்ளே போனாங்க. அதுக்கப்புறம் பைப் லைனை பயன்படுத்தி உள்ளே போயிட்டு ட்ரில் எடுத்து திடீர்னு 100 பேர் அதிரடியாக உள்ளே நுழைஞ்சு ஒட்டுமொத்த படையை தனது கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. ஆனால் இது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பைப் லைனில் ரொம்ப ஒரு வருஷ கணக்காக இழுத்துட்டு இருந்த இந்த இடம் குர்க்ஸ் ரீஜியனை ரஷ்யாவை ஒரு வீக்னஸாக பார்க்கப்பட்ட இடம். உங்கள் இடத்தையும் உங்களால் ஹோல்டு பண்ண முடியல, இன்னும் அவங்க இழுத்து பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுறதுக்கு இன்று சரியான முறையில் கரெக்டாக உள்ளே போய் ஒட்டுமொத்தமாக சுற்றி வளைக்கிறாங்க. 10,000க்கு மேற்பட்ட வீரர்கள்ன்றாங்க. ஆல்மோஸ்ட் நிறைய பேர். அதில் எத்தனை பேர் இழக்க போகிறாங்கன்னு தெரியல. ஜெலன்ஸ்கி தரப்புலையும் தனது கடுமையான ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. திடீர்னு எலான் மஸ்க் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் ஒரு காலத்தில் சேலஞ்ச் பண்ண புட்டின் அவர்களுக்கு ஃபிசிக்கலாக வா ஒத்தை கொத்த மோதலாமன்ற மாதிரிலாம் வந்து சொன்னேன். அது இல்லாமல் எங்களுடைய ஸ்டார்லிங்க் இருக்கிற வரைக்கும் ஃப்ரண்ட் லைனில் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. என்னுடைய ஸ்டார்லிங்க் தான் உக்ரைன் ஆர்மிக்கு ஃப்ரண்ட் லைனில் பேக் போனாக இருந்தது. சப்போஸ் அதை நான் ஆஃப் பண்ணேன் அப்படின்னா ஒட்டுமொத்த ஃப்ரண்ட் லைனும் கொலாப்ஸ் ஆகிடும். ஆனால் இன்றைக்கி நான் அதை ஃபீல் பண்ணுறேன் ரொம்ப. ஆக்சுவலாக இன்னுமே நான் ஆஃப் பண்ணல, இருந்தாலும் உக்ரைனுடைய வீழ்ச்சியை வந்து இன்னெவிக்டபிள், தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக போயிடுச்சு. நானும் அதுக்கு ஒரு காரணமாக ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு அப்படி இப்படின்னு போட்டிருந்தாரு. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்போ 10 உக்ரைனுடைய பணக்காரர்கள் மொனாக்கோவிலிருந்து மிக முக்கியமான நாடுகளில் நிறைய பிஸ்னஸில் வந்து இன்வால்வ் ஆகிட்டாங்க. பொருளாதார தடைகளை இனி போட ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. யார் ஐடியா கேட்டு பொருளாதார தடைகள் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்போ அதே நாடுகளுக்கு பொருளாதார தடை அப்படின்றத முதல் முறையாக நான் கேள்விப்படுறேன். இதற்கு முன்பு என்ன பண்ணுவார் ஜெலன்ஸ்கி, வாரத்துக்கு ஒரு மீட்டிங்கில் ஒரு லிஸ்ட் எடுத்துன்னு வந்துடுவார். இந்த நாடுகள் இவங்கெல்லாம் ரஷ்யா கிட்ட இவ்வளோ பேர் வந்து பிஸ்னஸ் புரியுறாங்க, உடனே தடை விதிங்க அப்படின்னு ஐரோப்பாவும் அமெரிக்காவும் விழுந்தடிச்சிட்டு போயிட்டு அதை வேலை செஞ்சு அடுத்து தடை விதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மறுபடியும் அடுத்த வாரத்தில் என்ன பண்ணுவார், இப்படி ஒரு லிஸ்ட்டு கொண்டு வர. இப்படி லிஸ்ட்டு கொண்டு வந்த ஆளுக்கே இப்போ லிஸ்ட்டு கொடுக்குறாங்க அப்படின்னும் போது பெரிய விஷயம்தான். ஏன்னா இவர் தான் உலக நாடுகளுக்கே ஒரு வழிகாட்டியாக இருந்தார். உலக நாடுகள்னு சொல்ல முடியாது, வெஸ்டர்ன் நாடுகளுக்கே ஒரு வழிகாட்டியாக இருந்தார். அதை பேஸ் பண்ணி தான் பெரிய பொருளாதார தடைகளை லிஸ்ட் எடுத்தாங்க. இன்னைக்கு பாருங்க எவ்வளவு சீக்கிரம் உலக உருண்டைன்றது பாருங்க. இன்னைக்கு அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்களே மொனாக்கோ போன்ற முக்கியமான நாடுகள்ல அங்க திருடின பணத்தை, லஞ்சம் வாங்கின பணத்தை முதலீடுகளாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இனி பொருளாதார தடை விதிக்க வேண்டிய நேரம் மருந்து விட்டது, விதியுங்கள் பொருளாதார தடை அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே நேரத்தில் அமெரிக்காவில் குறிப்பாக வாஷிங்டன்ல மிகப்பெரிய உக்ரைனுக்கு ஆதரவாக வேர்ல்டுலேயே ஒரு லார்ஜஸ்ட் ஃப்ளாக் ஒன்று ட்ரம்ப்புடைய சப்போர்ட்டு கோரதுனால ரஷ்யாவுக்கு எதிராகவும் உக்ரைனுக்கு ஆதரவாகவும் மிகப்பெரிய ஒரு ஃப்ளாகை வாஷிங்டனில் வந்து காட்டியிருக்காங்க. அதுக்கான புகைப்படங்கள் நான் உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். இன்னும் எங்களுக்கான ஆதரவுகள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது, உக்ரைனுக்கான ஆதரவை நாங்கள் பின்வாங்க மாட்டோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக. மேக்ரன் அவர்கள் யார்? பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டம். மக்கள் உங்களுக்காக நாங்கள் உக்ரைனில் போயிட்டு சாக விரும்பலை, அதனால் நீங்கள் திடீர் திடீர் தலைவர் ஆகிட்டீங்க அப்படின்னா எங்களெல்லாம் ஏற்றுக்க முடியாது, நிறுத்துங்கள் திடீர் தலைவரே. ஏன்னா இப்போ அவர் வந்து திடீர் ரட்சகர், அவர் உக்ரைனை காப்பாற்றக்கூடிய, ஐரோப்பாவை காப்பாற்றக்கூடிய திடீர் ரட்சகர். அடுத்து இன்னொரு திடீர் ரட்சகர் யார் தெரியுமா? ஐரோப்பாவை காப்பாற்றக்கூடிய திடீர் ரட்சகர் யாருன்னா துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். இவ அப்போ அடுத்த லைனில் வராரு, அவர் அடுத்தது உள்ள வந்து குதிக்க போறாரு. ஏன்னா வீரர்கள் அனுப்ப தயாராக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதனால் இந்த போராட்டம் எல்லாம் எதுக்குன்னா பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களை எதிர்த்து தான். நீங்கள் எப்படி நீங்கள் வந்து நம்ம ஃபண்டு கொடுக்கறது எல்லாம் வந்து போதும், நிறுத்துங்க, எங்களுக்கு போதும், வாரம் வந்து அமைதி கொண்ட ஒரு வழியை பாருங்கள், உங்களோட ஹீரோயிசம் வேலைலாம் வேண்டான்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்ன ஐரோப்பாவில் எதிர்கட்சிகள் மீதி மற்ற கட்சிகள்லாம் என்ன மாதிரியான விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அந்த மேடை போட்டு பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, எந்தெந்த தலைவர்கள் ஒத்துக்கலையோ முதல்ல அவங்க ஃப்ரண்ட் லைனில் அனுப்புங்க. ஜெலன்ஸ்கியும் இந்த ஐரோப்பாவில் உட்காந்து இந்த ரவுண்ட் டேபிளில் உட்காந்து டீயும் பிஸ்கட்டும் கொடுத்துட்டு பேசுகிறாங்கல்ல, முதல்ல நீங்கள் போங்க, முன்களத்தில் போயிட்டு தடுக்கிற வழியை பாருங்கள். நீங்கள் தடுத்து முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பின்னாடி அடியன் நாங்கள்லாம் வரங்க, முதல்ல அந்த வேலை கிளம்புங்க போய் பாருங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இதையும் நான் பார்த்தேன் நான். சரி பரவாயில்ல, கவுண்டர் அட்டாக்லாம் நல்லா தான் கொடுக்குறீங்க போல அப்படின்னு நினச்சேன் நான். அடுத்து ஐரோப்பாவில் வேலை வாய்ப்பின்மை இருக்கு இல்லையா, வேலைவாய்ப்பின்மை வந்து பார்த்தோம் அப்படின்னா போலந்து வந்து மிக சிறப்பான அளவு கையாண்டிருக்காங்க. வெறும் 2.6% தான் வேலை இல்லாமல் இருக்காங்களாம். மீதி எல்லாருமே வேலை வாய்ப்போட தான் இருக்காங்க. ஒன் ஆஃப் the best கண்ட்ரின்றாங்க ஐரோப்பாவிலே. ஒஸ்ட் கண்ட்ரி அப்படின்னா ஸ்பெயின் 10.4% அளவுக்கு வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஒட்டுமொத்த ஐரோப்பாவிலே இவங்க ஸ்பெயின் மட்டும் எப்படின்னா கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் எப்படின்னா, இவங்கெல்லாம் ஒரு வழியில் போனாங்கன்னா அவங்க வந்து ஆப்போசிட் வழியில் போவாங்க. இப்போ இவங்கெல்லாம் இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்தாங்கன்னா அவர் டைரெக்டாகவே இஸ்ரேலுக்கு எதிராகவும் இருப்பார், அப்புறம் ஹமாஸுக்கு ஆதரவாகவும் இருப்பார், அப்புறம் காசாவுக்கான தனி நாடுக்கான கோரிக்கையில் இவங்க ஒரு நிலைப்பாடு சொன்னாங்கன்னா அவங்க ஒரு நிலைப்பாடு சொன்ன ஸ்பெயின் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ஒரு இதில் ஒரு பிடிக்காத நாடுனா ஸ்பெயின் ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டில் வச்சுக்கலாம். அவங்க வேலைவாய்ப்பு டாப்பாக. அது மாதிரி ஸ்வீடன் செகண்டில் இருக்காங்க, அப்புறம் பின்லாந்து, கிரீஸ். ஆனால் இந்த 10% 4 ஐ அப்படின்னா இங்கே இந்தியாவில் அதிகமாக இருக்கிறது. இந்தியாவில் வந்து 26%க்கு மேலே சொல்கிறாங்க. அதையும் உங்ககிட்ட நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம். ஒட்டுமொத்த ஐரோப்பிய யூனியனும் கம்பேர் பண்ணும்போது 5.8% வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, அங்கே உக்ரைன் ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன்னாடி இதையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கிரீன்லாந்து வந்து மிகப்பெரிய ஓட்டெடுப்பு நடத்தியிருக்காங்க. அந்த ஓட்டெடுப்பில் கிரீன்லாந்து டென்மார்க்கிலிருந்து பிரிய வேண்டும் என்பதற்கான ஓட்டெடுப்பு. ஆனால் கிரீன்லாந்துக்காக டென்மார்க் வருஷம் வருஷம் 565 மில்லியன் வருஷத்துக்கு கொடுக்குறாங்க.
இது வந்து ஒட்டுமொத்த அவங்களுடைய 20% GDP cover ஆகுது. அப்படி கிரீன்லாந்துலேருந்து தனிப்பட்ட முறையில் டென்மார்க் வந்துட்டு அவங்களால சமாளிக்க முடியுமான்றது அதுக்கு இன்னொரு கேள்விக்குறி. அதுக்கு தான் அமெரிக்கா பின்புலமாக வந்து பூஸ்ட் பண்ணுறாங்க. அந்த இழப்பீடுகளை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்கள் தனி நாடுக்கான கோரிக்கை கேளுங்கன்ற மாதிரி. சரி, அவங்க சப்போஸ் வந்துட்டாங்கன்னா இப்போ அமெரிக்கா ஆட்டோமேட்டிக்காக ஃபண்டு கொடுக்க ஆரம்பித்தாங்கனாவே அவங்க தன் வசப்படுத்திடுவாங்கன்றது உலகம் அறிந்த விஷயம்தான். பனாமா கேனல் இப்போ பிளாக் ராக் நிறுவனம் தட்டி தூக்கின மாதிரி இதையும் அதுக்கான திட்டத்தில் இருக்காங்க. அது டென்மார்க் விடுமா விடாதா அப்படின்றது அதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம இந்த யுஎஸ்எய்டில் வந்து USDA என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவுக்குள்ளார ஒரு $6 லட்சம் குறிப்பாக டிரான்ஸ்ஜெண்டருக்கான ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் மாதிரியாகும். டிரான்ஸ்ஜெண்டரோட ஆப்ரேஷன் கடந்து மற்ற என்ன மாதிரியான அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படிலாம் நார்மல் மனிதர்கள் மாறலான்ற மாதிரியான ஒரு ஆராய்ச்சி நிறுவனமே இருந்திருக்கிறதாம். Southern University A and M அப்படின்னு சொல்கிறாங்க. பைடன் ஈரா ப்ராஜெக்டில் 2027 வரைக்கும் $6 லட்சம் ஒதுக்குனாங்களாம். இப்போ பைடன் நிர்வாகம் வந்து ஒட்டுமொத்தமாக தடுத்துட்டாங்க. அதே மாதிரி இந்தியாவில் கூட ஹைதராபாத்னு நினைக்கிறேன், ஒட்டுமொத்தமாக டிரான்ஸ்ஜெண்டரே இயக்கக்கூடிய ஒரு கிளினிக்கல் ஒன்று இருந்தது. இப்போ ஒரு மாதமாக அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. USAID வந்து ஃபண்டு நிறுத்தினதுக்கப்புறம் இந்தியாவில் டிரான்ஸ்ஜெண்டரால் இயங்கக்கூடிய ஒரு கிளினிக் ஒன்று வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஃபண்டினுடைய போதிய அளவுக்கு ரிசீவ் பண்ண முடியாத ஒரு தகவலும் சொல்லியிருந்தாங்க. கத்தார் வந்து ஒரு நீண்ட நெடிய கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. யாருக்குன்னா அமெரிக்காவுக்கும் சரி IAEAவுக்கும் சரி. இந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே வெஸ்டர்ன் நாடுகள் வந்து பாருங்கள், மிடில் ஈஸ்டில் பொறுத்த வரைக்கும் அரபு நாடுகளில் அமைதி நிலவணும் அப்படின்னா அது இஸ்ரேலுக்கிட்ட அணு ஆயுதம் இல்லாமல் இருக்கணும். முதல்ல ஈரான்கிட்ட அணு ஆயுதம் இல்லைன்னு சொல்கிற நீங்கள் முதல்ல நீங்கள் அதுக்கு முன்னுதாரணமாக இருங்க. இஸ்ரேல் வந்து ஏன் டிஸ்மேண்டில் பண்ணக்கூடாது, IAEA team வந்து ஒரு விசிட் பண்ணிவிட்டு அதை உறுதி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா கிட்டேயும், அது இல்லாமல் நாங்கள் இதை இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இருக்குல்ல, அங்கேயும் நாங்கள் வழக்குகளாக பதிவு பண்ண போகிறோம். ஐநா ரெசல்யூஷன்லையும் நாங்கள் ஒரு தீர்மானமாக கொடுக்க போகிறோன்றாங்க. ஸோ கத்தாரும் சமீப ஒரு 2-3 நாட்களாக ஈரான் மீது அமெரிக்கா டார்கெட் வச்சதுக்கப்புறம் கத்தார் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய பகுதியிலிருந்து நீங்கள் தாக்கல் நடத்தக்கூடாதுன்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருந்தாங்க. அப்படி நீங்கள் நடத்துனீங்கன்னா அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்துன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. இப்போ இஸ்ரேலும் சரி அமெரிக்காவுக்கும் இந்த கோரிக்கை வச்சிருக்காங்க. இவ்வளோ சொல்கிற நீங்கள் ஏன் அணு ஆயுதம் வச்சிருக்கீங்க? அவங்க சொல்றதெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, அப்போ நீங்கள் அணு ஆயுதம் வைத்திருப்பது சரி என்றால் அவங்க அணு ஆயுதம் வைத்திருப்பதும் சரிதான். நீங்கள் டிஸ்மேண்டல் பண்ணிட்டு முன்னுதாரணமாக வந்தீங்கன்னா நாங்கள் ஈரான் மீது போடப்படுகிற தடையும் ஈரான் மீது எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள் நாங்கள் முழு ஆதரவு கொடுக்குறோம்ன்ற மாதிரி தான் சொல்ல வராங்க. ஸோ இனி இஸ்ரேல் தரப்பில் என்ன ரியாக்ஷன் இருக்குது, இன்னைக்கு அமெரிக்கா தரப்பில் என்ன ரியாக்ஷன் இருக்குன்னு பார்த்தலாம். நம்ம எகிப்தோட புல்டோசர் ஒன்று காசாவுக்குள்ளார வேலைகள் செஞ்சிருக்கும் போது திடீர்னு இன்னைக்கு ஒரு ட்ரோன் தாக்கல் ஒன்று நிகழ்த்தியிருந்தாங்க. அந்த ட்ரோன் தாக்குதலில் ஒரு 7-8 பேர் பக்கம் காயமடைஞ்சதாக சொல்கிறாங்க. அதில் எகிப்தோட ஒரு சில நபர்களும் வந்து இன்ஜூர்ட் ஆனதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ திடீர்னு எகிப்தோட நபர் இன்ஜூர்ட் ஆகிட்டாங்கன்னா அல்சிசி அவர்கள் சாதாரணமாக இருக்கப்பட்டார், வெறிகொண்ட வேங்கையாயிருவார். அவரே கன்று தூக்கிட்டு காசாவுக்குள்ளார இஸ்ரேலுக்குள்ளே நுழையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு வெறிகொண்ட வேங்கையை சீண்டிட்டாங்க. அப்போ என்னது, எகிப்தினுடைய நபர்களுக்கு பாதிப்பா, உடனடியாக நான் கன்று தூக்குங்க அந்த கன்னுன்ற மாதிரி எந்த நேரத்தில் தூக்கிட்டு உள்ள நுழைய போகிறாரோ தெரியல. ஒன்று டைரெக்டாக சீண்டிட்டாங்க. என்ன ஆக போதோ பார்க்கலாம் நம்ம. ஒன்று. இரண்டாவது என்னென்னா, காசாவுக்குள்ளார வேர் ஹவுசஸ் அப்படின்னா உணவு கிடங்குகள், தண்ணி மீதியெல்லாம் சேமிப்பு வைத்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தீ பற்றி எரிந்திருக்கிறது. அது எப்படின்லாம் இன்னும் தெரியல. அந்த வீடியோ பதிவு சைடில் பார்க்குறீங்க. ஆக்சுவலாக என்ன சொன்னாங்கன்னா, இவங்க இஸ்ரேல் வந்து காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அடிப்படை தேவைகளை ஹோல்டு பண்ணிட்டாங்க. ஹோல்டு பண்ணாலும் அங்கே 5 மாதம் வரைக்கும் அங்கே தாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு வேர் ஹவுஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி 4-5 வேர் ஹவுஸில் ஒரு வேர் ஹவுஸ் வந்து கம்ப்ளீட்டாக எரிந்திருப்பது என்பது மிகப்பெரிய உணவு குடோன் வந்து எரிந்து நாசமாக இருக்கிறது என்பது சொல்லியிருக்காங்க. ஸோ சம்திங் எங்கேயோ will danger அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம அடுத்து நம்ம சிரியா போயிடலாம். சிரியாவில் இப்போ தாங்க உலக நாடுகள் கொஞ்சம் டேர்ன் ஆயிருக்காங்க. நம்ம முன்னாடியே திரும்பிட்டோம். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இருந்து நம்ம டெலகிராம்லேயும் மற்றதுலையும் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். இப்போ தான் உலக நாடுகள் குறிப்பாக ஃபாக்ஸ் நியூஸ் போன்ற சேனல்லாம் உள்ளே வராங்க. சிரியாவுக்குள்ளார 3 கிராமங்கள் சூறையாடப்பட்டிருக்கிறது. 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இனப்படுகொலை செய்திருக்கிறார்கள். அல்வாட்டி என்ற ஒட்டுமொத்த சமூகத்தையே வந்து ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. பெண்கள், குழந்தைகள் அத்தனை பேர்த்தையும். அதுவும் இன்னும் ஒரு சில வீடியோ பதிவுலாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணல, நான் டெலகிராமில் கூட ஷேர் பண்ணல. அது ஒரு சில ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டா மாதிரி அவங்கள துரத்தின வீடியோலாம் ஒரு மாதிரி இருந்தது. சரி, அதெல்லாம் நான் வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நானே ஒரு சில பதிவில் ஹோல்டு பண்ணிட்டேன். அந்த மாதிரி மிகப்பெரிய கற்பனையில் நினைக்க முடியாத அளவுக்கான நிகழ்வுகளை எஸ்டிஎஸ் அரசாங்கம் வந்து அரங்கேற்றி கொண்டிருக்கிறது. அல்வாட்டி அப்படின்ற குரூப்ஸும் சரி, அப்புறம் ட்ரூஸ் இன மக்களையும் சரி, அப்புறம் கிறிஸ்டியன்ஸ், இன்னும் ஒரு சில கம்யூனிட்டியெல்லாம் இருக்குது. இப்போ தான் உலக நாடுகள் ஓடி வந்திருக்காங்க. இன்றைக்கி தான் யூகே வந்து டேவிட் லாமி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் அந்த 24 பேங்க் லிங்க் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எண்ணெய் நிறுவனங்கள்லாம் இருந்தது இல்லையா, அதை இதுக்கு முன்னே ரிலீஸ் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம், அதை மறுபடியும் நாங்கள் தடை விதிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஐரோப்பா ஓடி வந்து அல் ஜுலானி அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இது சரியில்லை, வயலன்ஸ் அகைன்ஸ்ட் சிவிலன்ஸ், அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் மீது நீங்கள் வன்முறைகளை வந்து கட்டவிழ்த்துட்டு இருக்கீங்க, கட்டுப்பாடற்ற வன்முறைகள் அப்படின்ற ஒரு வார்த்தையும் குறிப்பிட்டிருந்தாங்க. நிறைய மக்கள் ரஷ்யானுடைய ஃப்ளைட்டுக்காக ஏங்கிட்டு இருக்காங்க, எப்போ வந்து நம்மளை கூட்டிகிட்டு போவாங்கன்ற மாதிரி. தொடர்ந்து ஹெமீம் பேஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹெமீம் பேஸில் அங்கே இருந்தாங்க. சப்போஸ் இப்போ எஸ்டிஎஸ் அரசாங்கம் ரவுண்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த மக்கள் கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா 7000த்துக்கு மேற்பட்ட மக்கள் அங்கே இருக்காங்க. இன்னும் அந்த பகுதியில் ஃபைட்டு வீடு வீடாக தேடி அந்த தேடுதல் வேட்டையை நடத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலும், நிறைய பொதுமக்கள் கையிலும் ஆயுதங்கள் இருக்கிறது தான் அந்த பிரச்சனையே. நேராக உள்ள நுழைஞ்சிட்டாங்க. ஜுலானி அரசாங்கம் இப்போ ஓடி வந்து அமைதி திரும்பணுன்றாங்க. துருக்கி திடீர்னு என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை நாங்கள் இது விரும்பலை, அமைதியை தான் விரும்புகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் தான். ஏன்னா மற்ற எல்லாத்தையும் தாண்டி எஸ்டிஎஸ் அரசாங்கம் கொஞ்சம் நல்ல பேர் வாங்குற சமயத்தில், எல்லா தடைகளும் நீக்குகின்ற சமயத்தில் இந்த ஒரு நிகழ்வு அவருக்கு எதிராக மாறும். இனி இது சர்வதேச நீதிமன்றங்கள் நாடுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தடுத்த பதிவுகள், அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா, ஜுலானியினுடைய இராணுவமே இது பெருமையாக நினைக்கிறாங்க. போயிட்டு இது வீடியோ வெளியிட்டது வேறு யாருமே இல்லை, ஜுலானி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இராணுவ கட்டுப்பாடு இருக்க அவனுங்களே வீடியோவாக எடுத்து பெருமையாக வெளியிடவும் செய்கிறாங்க. அந்த வீடியோ தான் இது வரைக்கும் வெளியே வந்திருக்குன்னா பாருங்க, இன்னும் இந்த மாதிரி வெளியே வராத வீடியோக்கள் எத்தனை இருக்கும். அது ஒரு விஷயம் இருக்குல்ல, அது இதுக்கப்புறம் தான் வரும். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இது சிரியாவில் இருக்கக்கூடிய நிலவரம். ஃபைனலாக நம்ம இந்தியா செய்தியோட முடிச்சிடலாம். 5, அதாவது மார்ச் 5, 6, 7 3 நாள் வந்து பூட்டானில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நிர்வாகிகள் இங்கே டெல்லிக்கு வந்திருந்தாங்க. டெல்லியில் எல்லை கட்டுப்பாடு பிரச்சனையை தீர்ப்பதற்காகவும் இந்தியாவும் பூட்டானும் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த எல்லை பிரச்சனையை அதில் என்ன பிரச்சனை பூட்டான் அப்படின்னா, இதில் ரெண்டு பிரச்சனையாக நம்ம பார்த்துடலாம். ஈஸியாக ஊடுருவிடுவாங்க. அதாவது நான் அசாம் இருக்குல்ல, அசாமில் பார்த்தோம்னா சீனாவுடைய ஊடுருவல்கள் சர்வசாதாரணமாக இருக்கும் பூட்டான் வழியாக. அப்புறம் இந்த பக்கம் பீகார்லேயும் மேலே வந்து சிக்கிம்லையும் சரி ஈஸியாக ஊடுருவ வைப்பதற்கான மிகப்பெரிய ஒரு திட்டமாக இருந்தது. சீனா அதை ரொம்ப பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஒன்று நேபாளியும் இன்னொன்று பூட்டானையும். இப்போ பூட்டான் வந்து முழுமையாக நாங்கள் இந்தியாவுக்கு ஆதரவு அளிக்கிறோம், அந்த எல்லை பகுதியில் உங்கள் கட்டுப்பாட்டு கொண்டு வரோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு பிக் சேஞ்சஸ். இந்த சேஞ்சஸ்னால அந்த ஊடுருவல்களை தடுக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது இந்தியாவுக்கு. ஸோ பார்க்கலாம். அந்த பேச்சுவார்த்தையில் இரண்டு தரப்புலையும் ரொம்ப சுமூகமாக ஹாப்பியாக இருந்திருக்காங்கன்ற தகவலை சொல்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.